நான் இந்த பள்ளியில் வந்து 1956லேருந்து 61 வரைக்கும் படித்தேன். இன்றைக்கி எனக்கு வயசு 80. இன்றைக்கி நான் சொல்கிறதுனா ஒரே சில வார்த்தைகள் மட்டும் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு இந்த சோறு போடுறது இந்த பள்ளி தான். இன்றைக்கி நல்ல சாப்பாடு சாப்பிட்றேன்னா இந்த பள்ளிக்கூடத்தினால தான். ஐயா சொன்னாங்க, படிக்கும்போது சரியான கைடன்ஸ் எங்களுக்கு இல்லை, நீங்கள் படித்து முடிக்கும் போது அடுத்த கோர்ஸுக்கு எப்படி போகிறதுன்னு எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலன்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. நான் 8ஆம் கிளாஸ் படிக்கும், ஃபோர்த் ஃபார்ம் படிக்கும்போது எனக்கு செக்ரட்டரியேட் கோர்ஸ் எடுத்து படி, உனக்கு அப்போ தான் வேலை கிடைக்கும் அப்படின்னு அன்னைக்கு இருந்த ஜான்சன் சார் சொன்னாங்க. அதனால தான் எனக்கு கவர்மெண்ட்டில் வேலை கிடைச்சிது. அந்த type writing, book keeping, secretariat course அப்போ ஃபோர்த் ஃபார்ம், அப்போ வந்து fourth form, fifth form, sixth form, அப்போ நான் அந்த கோர்ஸ் 61 நான் எஸ்எல்சி. இன்றைக்கி கடவுளுடைய கிருபையால் இன்றைக்கி 80 வயசு தொட்டிருக்கிறேன் நான். ஸோ இன்றைக்கி அந்த ஒரு வாத்தியாரனுடைய கைடன்ஸில் தான் நான் இந்த ஸ்கூலில் இருந்து வெளியில் போனதுக்கப்புறமும் நான் சர்வே பண்ணதுக்கு முடிஞ்சுது. அதனால் அந்த பெருமையை வந்து வாழ்நாள் முழுவதும் எனக்கிட்ட நான் கடைப்பிடிக்க போகிறேன் நான். அடுத்தபடியான செல்வின் சார் தான் டைப்ரைட்டிங்லாம் சொல்லி கொடுத்தாங்க. செல்வின் சார் எல்லாருமே காலமாயிட்டாங்க, எல்லாருமே காலமாயிட்டாங்க. செல்வின் சார் காலமாயிட்டாங்க, ஜான்சன் சார் காலமாயிட்டாங்க. இப்போ வந்து நான் கோஆப்ரேட்டிவ் ஆடிட் ஆஃபீஸராக ரிட்டையர் ஆனேன். அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டில் வேலை கிடச்சி junior inspector, senior inspector, cooperative audit ஆஃபீஸராக பதவி உயர்வு பெற்று நான் ரிட்டையர் ஆனேன். இன்றைக்கி பென்ஷன், கவர்மெண்ட் பென்ஷன் வந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கும் நம்ம நிம்மதியாக சாப்பிட்றோம், ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்கிறோன்னா இந்த ஸ்கூல் தான் காரணம். அதுக்கு அடுத்தபடியாக வேலைக்கு நான் வந்து சொல்லிட்டேன். இன்னொன்று அடுத்தபடியாக என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது, நான் வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து weight lifting, power lifting, body building இந்த மூணு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதுக்கு காரணமும் நம்ம ஸ்கூல் தான். ஒரு இன்சிடெண்ட்டு, நம்ம பின்னால் வந்து நமக்கு சிங்கிள் பார், டபுள் பார் இருக்குது நம்ம ஸ்கூலில். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சிங்கிள் பார், டபுள் பார். இந்த சிங்கிள் பாரை வந்து ஒரு பிடி வாத்தியார் வந்து எங்கள் கிளாஸில் 10ஆம் கிளாஸில் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் எல்லோரும் சிங்கிள் பாரில் புல்லப்ஸ் எடுங்கப்பா அப்படின்னு. அப்போ அந்த கிளாஸில் 12 புல்லப்ஸ் எடுத்தது நான் ஒருத்தன் தான். ஸோ அவரை வந்து என்னடா இவ்வளோ ஈஸியாக எடுக்கிறியானாரு. அவர் என்ன என்கரேஜ் பண்ணதுனால எங்கே புல்லப்ஸ் பார்த்தாலும் அங்கே புல்லப்ஸ் எடுத்துருவேன். எங்கே சென்னைக்கு போனாலும் அங்கே வந்து எங்கேயாவது இது ஓப்பன் கிரவுண்டில் டபுள் சிங்கிள் பார் இருக்கும், புல்லப்ஸ் எடுக்கிறது. அப்படி எடுத்து எடுத்து உடம்புல ஒரு கட்டுமானம் வந்தது. ஆகா, இது என்னடா இந்த மசில்ஸ்லாம் நல்லா பெருசாக இருக்கு அப்படின்னு பார்த்து திரும்ப ஒரு உடற்பயிற்சி நிலையத்தில் சேர்ந்தேன். அந்த உடற்பயிற்சி நிலையத்தில் சேர்ந்ததுனால பாடி பில்டர் ஆகும். பவர் லிஃப்டிங்கில் வந்து நான் இன்டர்நேஷ்னல் ரெஃப்ரி பவர் லிஃப்டிங் தமிழ்நாட்டில் முதல் முதல் தமிழ்நாட்டில் இன்டர்நேஷ்னல் ரெஃப்ரி ஆனது நான் தான்.
அந்த அளவுக்கு நான் அந்த பவர் லிஃப்டிங் வந்து கேமில் இன்றைக்கும் நான் பவர் லிஃப்டிங் வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இன்றைக்கும் என்னுடைய உடற்பயிற்சி நிலையம் ஒன்று வச்சுருக்கிறேன். அதுக்கு காரணமும் நம்ம ஸ்கூல் தான். 42 வருஷம் ஆச்சு இன்றைக்கி உடற்பயிற்சி நிலையம் வச்சு. இன்றைக்கி அந்த உடற்பயிற்சி நிலையத்தால் என் மகன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அவன் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ஸோ அந்த மாதிரி கடவுளுடைய கிருபையால் இந்த ஸ்கூலை வந்து நமக்கு வந்து அது பெருமைப்படணும்னா எவ்வளவோ பட்டுக்கிட்டு இருக்கலாம், எவ்வளவோ சொல்லலாம் நமக்கு. ஏன்னா வளர்த்து விட்டது. எங்கள் காலத்துலலாம் எலக்ட்ரிக்கே கிடையாது, இதே கிடையாது, கரண்டே வரல, சர்ச்சிலலாம் கரண்ட் கிடையாது, எங்கள் வீடுகள்லாம் கரண்ட் கிடையாது. ஆனால் அப்போ இருந்த எஸ்ஐ தாமஸ் அவர்கள் எங்கள் ஏழை பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு, நீங்கள் 8 மணிக்கு வந்து 7 மணிக்கு வந்து அதுவும் அந்த கடைசியில் இருக்கிற ஒரு ரூம் இருக்குது, அங்கே லைட் போடுவாங்க. அப்போ எலக்ட்ரிக் லைட் வந்துருந்து எங்கள் ஸ்கூலில் எங்களை படிக்க வைப்பாங்க. அப்போ எஸ்ஐ தாமஸ் ஐயா சொல்லுவாங்க, எஸ்எல்சி பாஸ் பண்ணலன்னா நாய் குத்து விளக்குக்கு குத்துக்கல்லுக்கு கொடுக்குற மரியாதை கூட உங்களுக்கு சமுதாயம் கொடுக்காதும்பாங்க. நாய் குத்துக்கல்லுக்கு என்ன விளக்கு மரியாதை கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியும். அந்த எஸ்எல்சி பாஸ் பண்ணலன்னா அந்த மரியாதை கூட உங்களுக்கு கிடையாதுன்னு நம்ம எஸ்ஐ தாமஸ் ஐயா சொல்லுவாங்க. அதனால நாங்களாம் பயந்து பயந்து படிப்போம். நாங்கள் எப்படி தான் எங்களுக்கு படிப்பு ஏறிச்சுன்னே தெரியல, அந்த அளவுக்கு நல்லா கைட் பண்ணாங்க. இன்றைக்கி நல்லபடியாக நாங்கள் ஒரு ஒரு அந்தஸ்தோட ஒரு வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கோம்னா இந்த ஸ்கூல் தான் எனக்கு அந்த பெருமை. அதனால் என்னுடைய பென்ஷன் பணத்திலிருந்து ஒரு சின்ன உதவியை செயலாளர் சார்கிட்ட கொடுக்கலான்னு இருக்கிற ஒரு 10,000 ரூபா. நீங்கள் பேசுங்க.